பொறிவாயில் ஐந்துவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறிநின்றார் நீடு வாழ்வார். இக்குறளின் விளக்கம்: மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐந்து பொறிகளின் வழியை பிறப்பிக்கும் தீய ஆசைகளை அழித்து கடவுளின் பொய்யற்ற ஒழுக்க வழியில் நின்றவர் நெடுங்காலம் வாழ்வார். அப்படின்னா இந்த ஐந்து பொறிகளையும் ஒரு தீய வழிகளை பிறப்பிக்குமா. அப்போ இதிலிருந்து விலகி கடவுளின் பொய்யற்ற ஒழுக்க வழியில் யார் செல்கிறார்களோ அவர்களே நெடுங்காலம் வாழ்வார் என இந்த குறள் சொல்லுது.